இந்த ஸ்கிரிப்ட் முதல்ல படிச்சுட்டு நான் கேட்டது இது யா யார் எழுதுனீங்க உண்மையிலேயே நீங்கள் தான் எழுதுனீங்களா நீங்கள் தான் எழுதுனீங்களான்ட்டு கடைசியில் ஷூட் முடிக்கிற வரைக்கும் நான் கேட்டுட்டு இருந்தேன் எனக்கு இப்போவும் நம்பிக்கையில் இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் எழுத முடியும் அப்படின்ட்டு இது நான் சொன்னால் கொஞ்சம் மிகப்படுத்துதான் இருக்கும் நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் ஸோ சல்யூட் டு தமிழ் பிரபா ஒரு அஸ்வின் அண்ட் சித்தார்த் சாதாரணமா எழுதக்கூடிய ஸ்கிரிப்டே இல்லை ரொம்ப காண்டா இருந்தது இது என்கிட்ட எனக்கு கிடைச்சிருந்தா ஐ வுட் லைக் டு கன்வெர்ட் திஸ் இது டெஃபினட்டா ரொம்ப பேசுறோம் நல்ல படம் வரணும் கொஞ்சம் இதுலருந்து வெளில வரணும் தமிழ் சினிமா புதுசா போகணும் ஒரு எல்லையை நோக்கி என்னென்னவோ பேசுவோம் ஆனால் யாரும் யாரும் ரொம்ப பெருசாக எடுக்கிறது இல்லை பட் திஸ் ஃபிலம் வெரி ஸ்பெஷல் ஃபிலிம் நான் கேரண்டி உங்களுக்கு நான் வந்து போய் சொல்ல மாட்டேன் நீங்க பாருங்க தேட்டர்ல எக்ஸலண்ட் எக்ஸலண்ட் ஃபிலிம் அட்டம் நானும் வந்து தேட்டர்ல போய் பார்க்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் நான் தேங்க்யூ நீங்க சொன்ன மாதிரி ஆல்மோஸ்ட் எல்லாருமே இந்த படத்துல ஒர்க் பண்ண எல்லாருமே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஆர்ஜி பாலாஜியில இருந்து ஆல்மோஸ்ட் எப்படி தெரியும் பல்லவியில இருந்து எல்லாருமே தெரியும் ஸோ முதல்ல என்டைய குருவுக்கு என்னோட வாழ்க்கையை தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தது நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசம் முன்னாடியே ஒரு ரஷ் பார்த்தேன் ஆர்ஜி பாலாஜி காம்சா நான் அன்னைக்கு அவங்கள்டர்ஜே பாலாஜி ஆக்டர் அதுக்கு முன்னாடி சொல்லுறான் சூப்பராக இருந்தேன் அன்னைக்கு பார்க்கும் போதே சொன்னேன் அண்ட் அது பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் ஸோ வெரி ஹாப்பி அண்ட் வெரி ஹாப்பி ஃபார் சித்தார்ட்

இல்லை இப்போ நான் இந்த படம் வந்ததுக்கப்புறம் நான் பார்க்கல ஏன்னா கைதி டூல கொஞ்சம் இருந்தது இப்போ என்ன பண்ணி வச்சிருக்காங்க தெரியல அதை பார்த்து தகுந்த மாதிரி நான் இன்டென்ஸாக இருக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சது நான் ஸ்டார்ட் ஆல் இந்த படத்தோட ப்ரொடியூசர்ஸ் சித்தார்த் ராவ் அண்ட் பலவி சிங் ரைட் ஸோ சித்தார்த் ராவ் வந்துட்டு எங்க உடல் வந்து கிட்டத்தட்ட ஒரு பெண் மலநூச ஒர்க் பண்றாரு அது ஒரு ப்ரொடக்ஷன் வந்து ஒரு பெரிய பேஷன் ஸோ இதோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் அண்ட் பள்ளி சினிமா வந்து எங்களோட ஜேர்னியில் எங்களோட கான்சர்ட்ஸ் அவரோட மூவிஸ் ஷூட்ஸ் எல்லாமே நாங்கள் தான் வந்து ஸ்டைலிஸ்ட் ஸோ அந்த தான் சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ண தான் இந்த சொல்பவாசல் இந்த ஃபிலிமில் வந்து எல்லாருமே ரொம்ப நியர் அண்ட் டியர் ஒன்ஸ் எனக்கு பேர்ஸ்னலாக ஸ்டார்டிங் ஃப்ரம்

அவர் தான் டென் கிட்டத்தட்ட ஒன் டெக்கேட்டாக பார்த்துட்டு இருக்காரு அவர் இந்த ஃபிலிமில் மிக்ஸ் பண்ணியிருக்காரு ஸோ டெக்னிக்கலி வந்து எல்லா எல்லாமே எங்கள் ஃபேமிலி மாதிரி தான் இந்த படம் நான் கம்மிங் டு த டேரக்டர் சித்தார்த் விஸ்வநாத் அண்ட் திங் ஸ்டுடியோஸ் சந்தோஷ் ப்ரோ தேங்க்யூ அக்செப்டிங் டு ப்ரொடியூஸ் திஸ் ஃபிலிம் ப்ரொடியூசர் நீங்கள் ரிலீஸ் பண்ணும்போது போது கண்டிப்பாக இந்த படம் வந்து வேறு லெவலில் நீங்கள் கொண்டு போயிடுவீங்கன்னு கான்ஃபிடன்ஸ் இருக்குது தேங்க்யூ சார் சித்தார்த் விஸ்வநாத் வந்து என்னோடய ஸ்கூல் ஜூனியர் டூ இயர்ஸ் ஜூனியர் அப்போ வந்து அவருக்கு சினிமாவில் இன்ட்ரெஸ்ட் இருக்குதுன்னு தெரியாது இப்போது நம்ம சினிமாக்குள்ளே வந்து போயிட்டு போது ஒரு நாள் வந்து இன்னைக்கு டேரெக்டர் ஆகணும் அப்படின்னார் ஸோ அப்போ வந்து அவருக்கு அசிஸ்டன்ட் டைரக்டராக ஜாயின் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மூணு படங்கள் ஒர்க் பண்ணி அப்புறம் வந்து இன்னைக்கு இந்த படம் எடுத்திருக்காரு எங்கிட்ட ஃபர்ஸ்ட் இந்த கதை வந்து சொன்னார் சொல்லும் போது அவரு இந்த படத்துக்கு யார் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்கும் போது மை டேர் ஃப்ரெண்ட் பாலாஜி இருந்தால் சூப்பராக இருக்கும்னு தோணுச்சு இன்றைக்கி ஓவராலாக படம் பார்க்கும் போது நான் ஒரு ரஃப் வேர்ஷன் ஏற்கனவே படம் பார்த்துட்டேன் ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு ப்ரௌடாக இருந்தது நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து இப்படி ஒரு ப்ராடக்ட் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லி அண்டு கம்மிங் டு த ஹீரோ பாலாஜி வந்து அகெயின் நம்ம மியூசிக் டைரக்டராக ஸ்டார்ட் பண்ணும் போது அவர் அப்போ எஃப்எம்மில் ஏற்கனவே கொடி கட்டி பறந்துகிட்டு இருந்தார் ஸோ அங்கேருந்து எங்களோட கனெக்ஷன் ஸ்டார்ட் ஆகும் ஜென்ரலி நமக்கு நம்ம ஸ்டூடியோவில் வந்து யாருமே சினிமாவிலேருந்து பெருசாக ஸ்டூடியோவில் ஒர்க் பண்ணுறவங்க யாருமே இல்லை ஸோ நமக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிற வந்து ரொம்ப கம்மி தான் ஃப்ரம் த ஃபிலிம் இண்டஸ்ட்ரி அப்படி ஒரு டியர் ஃப்ரெண்ட் நமக்கு என்ன இருந்தாலும் ஒரு பிரச்சனையோ இல்லை எனித்திங் இருந்தாலும் நம்ம பேசலான்னா அதில் வந்து பாலாஜி வந்து அந்த டாப் லிஸ்டில் இருப்பார் ஸோ ஐ எம் வெரி ப்ரௌட் ஆஃப் ஹிம் அவரோட ஜேர்னி நாட் ஓன்லி நீங்கள் யோசிச்சு பாருங்கள் ஒரு ஒரு ஆர்ஜேவாக ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து இவ்வளோ படங்கள் எல்லா படமும் வந்து அவருக்கு வந்து வணிக ரீதியாக வெற்றி வர அவ்வளோ படங்கள் அவர் அதில் எவ்வளோ எஃபர்ட் போடுவார் நாட் ஜஸ்ட் ஆஸ் அீ ஆஸ் அ ஹீரோ ஆர் ஆக்டர் ஆர் சம்திங் அதில் வந்துட்டு அவ்வளோ அதோட ஸ்கிரிப்டோ டைலாகோ அது எல்லாமே அவர் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்னு எனக்கு நல்லாவே தெரியும் ஸோ அப்படி இப்போ எல்லாருமே வந்து அவர் சரி நல்லா சூப்பராக காமெடி பண்ணுவார் பயங்கரமாக நம்ம என்டர்டெயின்னாக இருக்கலாம்னு சொல்லும் போது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு ஒரு படம் ஒன்று அமையும்ல அது இந்த சொர்க்கவாசலாக வந்து இருக்கும்னு நான் கன்ஃபார்மாக நம்புகிறேன் ஸோ அவருக்கும் சித்தார்த் விஸ்வநாத்துக்கும் என்னோட டேர் ஃப்ரெண்ட்ஸ் மொத்தமாக சேர்த்து எடுத்த இந்த சொர்க்கவாசல் வந்து எல்லாரோட வாழ்க்கையிலும் இது வந்து ஒரு சொர்க்கவாசலாக இருக்கும்னு நான் வந்து வேண்டிக்கிறேன் தேங்க் யூ சாரி பதட்டத்தில் ஒன்றே ஒன்று விட்டேன் செல்வானா அவர் வந்து இந்த ஃபிலிமுக்கு வந்து ஒரு ஒரு பில்லர் மாதிரி என்னோட கெரியராக இருக்கட்டும் என்னோட மியூசிக்காக இருக்கட்டும் அதில் வந்து நிறையா ஷேப் பண்ணது வந்து செல்வானா ஸோ ஐம் ஐ லாட் அண்ட் தேங்க்யூ ஃபார் பீங் பார்ட் ஆஃப் திஸ் And for uh, making this team uh, what it is today. Uh, without you, this would, would have not been possible. Thank you.